السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من لعف ثم من بعد لعف قوة إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: وشاب نشأ في عبادة الله إلى آخر الحديث. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற இந்த தளத்தின் மூலம் தினந்தோறும் உங்களோடு உபதேசங்களை பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை வெறும் செவிவழிகளால் மட்டும் கேட்டு செல்லாமல் நம்முடைய உள்ளத்திலே அவைகளை பதித்து வரும் நாட்களிலே அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது இன்றைய காலத்தில் வாலிபர்கள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். இந்த வாலிப பருவம் என்பது எப்படிப்பட்டது, வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த உபதேசத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய வாலிபர்களை நாம் பார்க்கின்றோம், மிகவும் மனம் வருத்தமாக இருக்கின்றது. பொன்னான அந்த காலங்களை வீணாக மொபைல் போன்களிலும் வீண் விளையாட்டுகளிலும் வீண் பேச்சுகளிலும் அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
அல்லாஹ் இந்த மனிதனை எப்படி படைத்திருக்கின்றான்? குரானில அல்லாஹ் இந்த மனிதனை பற்றி பேசும் பொழுது அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும், அல்லாஹ் உங்களை படைத்திருக்கின்றான், மின் லஃபின், பலஹீனத்திலிருந்து, பலஹீனமான ஒரு பருவத்திலிருந்து, பலஹீனத்திலிருந்து உங்களை படைத்திருக்கின்றான். இந்த வசனத்தினை அல்லாஹ் தஆலா மூன்று விதமான பருவங்களை சொல்லி காட்டுகின்றான். இந்த சூரத்து ரூமிலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆயத்திலே இறைவன் மூன்று விதமான ஸ்டேஜை, இறைவன் மனிதனுடைய மூன்று விதமான பருவங்களை இறைவன் குறிப்பிடுகின்றான். அது என்ன மூன்று விதமான பருவங்கள்? ஒன்று துஃபூலியத்து, இரண்டாவது ஷுபூபியத்து, மூன்றாவது ஷுயூஹியத்து. மூன்று விதமான காலங்களை இங்கு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். துஃபூலியத் என்கின்ற பருவம் குழந்தை பருவம், இரண்டாவது வாலிப பருவம், மூன்றாவது முதுமை பருவம். இந்த மூன்று பருவங்களையும் இறைவன் இந்த குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதிலே முதல் பருவமாகிய துஃபூலியத்துடைய பருவம் இருக்கிறதே, குழந்தை பருவம் இருக்கிறதே, அது மிகப்பெரிய மிகவும் பலகீனமான ஒரு பருவம். அது அந்த பருவத்துல எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. குழந்தையாக இருக்கும் பொழுது எந்த விதமான வாசகங்களும் எந்த விதமான வார்த்தைகளும் வராது. அதுக்கு தெரிந்ததெல்லாம் அழுவுறது மட்டும்தான். குழந்தைக்கு பசி வந்தாலும் அழுவும், சந்தோஷம் வந்தாலும் அழுவும், நோய் வந்தாலும் அழுவும். அதற்கு தெரிந்தது என்பது வெறும் அழுகை மட்டும்தான். எனவே ஒரு பலகீனமான பருவம் என்றால் அது குழந்தை பருவம் தான். அடுத்து இரண்டாவது ஷுபூபியத், வாலிப பருவம். இந்த வாலிப பருவத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது கூவத் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பலம் வாய்ந்த சக்தி மிக்க பலம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ இந்த பருவம் என்பது, இந்த வாலிப பருவம் என்பது எல்லாவற்றையும் நாம் உள்ளடக்கிய ஒரு பருவம். நமக்கு தேவையான பொருளாதாரங்களாக இருக்கட்டும், நமக்கு தேவையான பதவிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஒன்று கூட்டிக் கொள்ளக்கூடிய, எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த பருவம் என்றால் அது இந்த வாலிப பருவம். இந்த வாலிப பருவத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும், இறைவன் நம்மை எப்படி இருக்க ஆசைப்படுகின்றான். ஏனென்றால் இந்த வாலிபத்திற்கு பிறகு பலகீனமான ஒரு பருவம் இருக்கின்றது, முதுமை பருவம் என்று. அந்த முதுமை வருவதற்கு முன்னால் நம்முடைய வாலிபத்தை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில அல்லாஹ் நாலு விதமான கேள்விகள் கேட்பான். அந்த நாலு கேள்விக்கும் பதில் சொல்லாம நம்முடைய கால்கள் நகராது. நாலு கேள்விக்கு பதில் சொல்லணும். அதுக்கு சொல்லாம நம்முடைய அடுத்த அடியை நம்மால் வைக்க முடியாது. அந்த நாலு கேள்விகள்ல ஒன்று, உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். உங்களுடைய வாலிப ஸ்டேஜை நீங்க எப்படி அடைஞ்சீங்க, நீங்க எப்படி அதை பயன்படுத்தினீர்கள், எப்படி யூஸ் பண்ணீங்கன்னு அல்லாஹ் கேட்பான். அப்ப நம்ம என்ன சொல்றது? நம்முடைய வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஐந்து விதமான தன்மைகள் இருக்கின்றது.
ஒரு நல்ல வாலிபர்களிடத்திலே இருக்க வேண்டிய நிறைய தன்மைகள் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக ஒரு 5 தன்மைகள் இருக்கின்றது. இந்த ஐந்தும் நம்முடைய வாலிபர்களிடத்திலே வர வேண்டிய தன்மை. இதை வெறும் கேட்டுவிட்டு செல்லாமல் நம்முடைய உள்ளத்திலே இதை பதிய வைக்க வேண்டும். நல்ல வாலிபர்களுடைய 5 தன்மைகளிலே முதலாவது அஃபீஃபுன், பத்தினித்தனமாக இருக்க வேண்டும். எந்த விதமான பாவமான செயல்களிலோ அல்லது காதல் என்கின்ற பேரிலே பெண்களுடைய ஃபித்னாக்களிலோ ஈடுபடாதவர்களாக பத்தினித்தனமாக இருக்க வேண்டும். பத்தினித்தனமாக இருப்பவர்களை இறைவனும் நேசிப்பான், உங்களுடைய உறவினர்களும் எல்லோரும் நேசிப்பார்கள். அதே இந்த பத்தினித்தனம் இல்லை என்றால், அவர் நல்ல விதமாக நடக்கவில்லை என்றால், அவர் கூட இருக்கக்கூடிய அவர்கள் பெற்றோர்கள் கூட அவர்களை விரும்ப மாட்டார்கள். அப்போ பத்தினித்தனத்தோடு இருக்க வேண்டும். பத்தினித்தனமாக இருப்பவர்களை இறைவனும் நேசிக்கின்றான், உறவினர்களும் நேசிக்கின்றார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு வந்தாங்க. அப்போ ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெண் மக்கள் வந்து தண்ணி பிடிப்பதற்காக வந்தாங்க. அந்த கிஸ்ஸா பெரிய வரலாறு, அது சுருக்கமாக சொல்கின்றேன். அவங்க தண்ணி பிடிப்பதற்காக வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. உடனே ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டு வர சொன்னாங்க. நமக்கு உதவி செஞ்சிருக்காரு, அவருக்கு ஏதாவது நம்ம உபகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளை அனுப்பி கூட்டிட்டு வர சொன்னாங்க. அப்படி வரும்பொழுது முதல்ல ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெண்மணியும் பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாமும் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது, காத்து வேகமா அடிச்ச உடனே அந்த பெண்மணியுடைய ஆடை கொஞ்சம் லேசா விலகுச்சு. அந்த பெண்மணியினுடைய ஆடை கொஞ்சம் லேசாக விலகியது. இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே, நீங்க பின்னாடி வாங்க, நான் முன்னாடி செல்கிறேன் என்று சொன்னாங்க. நீங்க பின்னாடி வாங்க, நான் முன்னால் செல்கின்றேன் என்று சொன்னாங்க. ஏன்? அவர்கள் நபி, அது மட்டுமல்ல, அந்த அவருடைய இருந்த காலம் வாலிப காலம், அந்த காலத்திலே பத்தினித்தனத்தோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக என்ற பாடத்தை இந்த உம்மத்திற்கு விளங்குவதற்காக அப்படி செய்தார்கள். அப்படி போனவன ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகள் அவங்க ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்னாங்களா, இந்த மனிதர் இருக்கிறாரே, இவர் ரொம்ப நம்பிக்கைக்குரிய மனிதர் என்று சொன்னாங்க. நம்பிக்கைக்குரிய மனிதர் எந்த வச்சு சொன்னாங்க? அவருடைய பலத்தை வைத்து அல்ல, அவருடைய குணதேசங்களை வைத்து அல்ல, அவர்கள் அந்த செய்த அந்த நிலையை வைத்து, ஒரு பெண்மணியை அப்படி பார்க்க கூடாது என்கின்ற அந்த பத்தினித்தனத்தை வைத்து, அந்த இஃபத்தை வைத்து அவர்கள் முடிவு செய்தார்கள், இவர் அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று சொன்னாங்க. அப்போ வாலிபர்களிடத்துல இருக்க வேண்டிய முதல் விஷயம் பத்தினித்தனத்தோடு இருக்க வேண்டும். இரண்டாவது முத்தஅப்பிதுன், வணங்கக்கூடியவர்களாக, இறைவனை அதிக அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாளை மறுமையில நிழலே இல்லாத அந்த நாளிலே 7 நபர்களுக்கு இறைவன் நிழல் தருவானா. 7 நபர்களுக்கு இறைவன் தன்னுடைய நிழலை தருவானா. அந்த அரிசனுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்களிலே ஒருவர் தான் ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய இபாதத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட வாலிபர். அப்ப நம்முடைய வாலிப பருவத்தை இறைவனுக்காக நாம் பயன்படுத்த வேண்டும், இபாதத்திற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும். அதை விட்டு பெண்களுடைய ஃபித்னாக்களிலோ அல்லது வேறேதும் தவறான விஷயங்களிலோ நாம் ஈடுபட்டோம் என்றால் நம்மை விட கை சேதத்துக்குரியவர்கள் யாரும் கிடையாது. சரி, இரண்டாவது தன்மை இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது முத்த அல்லிமுன், கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, கல்வியை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா வாலிப காலத்துல படிக்கக்கூடிய கல்விதான் அவங்களுடைய முதுமை காலத்துல அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். எவ்வளவு வயசானவர்கள் எல்லாம் அவங்களுக்கு கல்வி அதிகமாக இருந்ததென்றால் அது அவர்கள் வாலிப காலத்திலே தான் அதை பெற்றுக்கொண்டார்கள். வாலிப காலத்திலே உண்டான கல்வியின் மூலமாகத்தான் அவர்கள் முதுமை காலத்திலே பயனடைந்து கொண்டார்கள். எனவே கல்வி என்பது அது இளமையிலே கற்க வேண்டும், இளமையிலே நம்மிடத்துல வர வேண்டிய ஒரு விஷயம். சரி, மூன்றாவது வாலிபர்களிடத்தில் இருக்க வேண்டிய மூன்றாவது தன்மை கல்வியை அதிகதிகமாக தேட வேண்டும். நாலாவது நசீருல் உம்மா, இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு உதவியாளர்களாக, சேவையாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உம்மத்திலே எவ்வளவோ பிரச்சனைகளும் எவ்வளவோ தீர்க்கப்படாத விஷயங்கள் இருக்கின்றது. அவைகளை எல்லாம் முன்னெடுத்து அவர்களை எல்லாம் கையில் எடுத்து அதற்கான சொல்யூஷனை, அதற்கான தீர்வுகளை தேட வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றது இந்த சமூகத்திலே, அவைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அல்லது யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு உதவும் கரமாகவாவது இந்த வாலிபர்கள் இருக்க வேண்டும். யார் இந்த உலகத்திலே உள்ளவர்களுக்கு உதவி செய்கின்றார்களோ, இரக்கம் காட்டுகிறார்களோ, வானத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு மீது இரக்கம் காட்டுகின்றார்கள். எனவே நம்முடைய சமுதாயம் அழகான சமுதாயமாக ஆக வேண்டும் என்றால் வாலிபர்கள் நல்ல பொது சேவைகளிலே ஈடுபட வேண்டும். சரி, நாலாவது விஷயம், இந்த உம்மத்திலே இந்த சமுதாயத்திற்காக பொது நலன்களை நாம் எடுத்து நடக்க வேண்டும். ஐந்தாவது சாபிரன், பொறுமையாக இருக்க வேண்டும். வாலிபர்களிடத்துல இருக்க வேண்டிய மிக முக்கியமான தன்மை என்று சொன்னா பொறுமை என்பது. ஏனென்றால் இன்றைய வாலிபர்களிடத்தில் இந்த பொறுமை என்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு பயான் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம். அப்போ அங்க ஒரு பேச்சாளர் வந்திருந்தாங்க, பெரிய பேச்சாளர். அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இதை மாதிரி ஒரு பகுதியில ஒரு ஹெட் மாஸ்டர் வந்து தன்னுடைய ஸ்டூடெண்ட்டை ஒரு சத்தம் போட்டார், ஒரு திட்டுனாராம். இதை மாதிரிலாம் முடி வச்சிருக்கீங்களே, இதை மாதிரிலாம் பண்றீங்களே, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாணவனிடத்துல அந்த ஹெட் மாஸ்டர் பேசினார்.
அந்த மாணவர் இடத்துல பேசினோன்னு அந்த மாணவருக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தையை தாங்கிக்க முடியல, அதை பொறுத்துக்க முடியல. உடனே என்ன செஞ்சுட்டாரா, அவர் கொலையே பண்ணிட்டார். அந்த ஹெட்மாஸ்டரை அவர் ரெஸ்ட் ரூம் போற சமயத்துல அங்கேயே வச்சு அவர் என்ன செஞ்சுட்டாரா, கொலையை செய்து விட்டார். அப்போ எந்த அளவிற்கு இன்றைய காலத்தினுடைய வாலிபர்கள் இருக்கின்றார்கள், எந்த அளவிற்கு அவர்களுடைய மனநிலைகள் இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த மாதிரியான தன்மைகளை எல்லாம் அவரிடத்துல நாம் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த வாலிப பருவம் என்பது அது அழகான பருவம், அதே போல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பருவம். இதை நாம் தவற விட்டு விட்டோம் என்றால் என்றைக்கும் இது நமக்கு திரும்ப கிடைக்காது, என்றைக்கும் இது நமக்கு திரும்ப வராது. எனவே இந்த பருவத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் நம்முடைய கையில் இருக்கின்றது. எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த ஐந்து விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. மேலும் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ்.